ரம்யா வந்து அந்த பில் புக்கை நான் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் காட்டுறாங்க. அது சரி, நீங்கள் எதுக்காக அதை எடுத்து வச்சுருக்கீங்க, அப்போவே நீங்கள் இதை கொடுத்துருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை, அவர் எவ்வளோ பொறுமையாக இருக்கார், எவ்வளோ நேர்மையாக நடந்துக்கிட்டு இருக்காரு, அவருடைய நேர்மையை யாரும் குறை சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை நான் வச்சுருந்தேன்.
கரைச்சி வச்ச மாவையும்
இவர் மேலே தான் தப்பு இருக்குது, இவர் கரெக்டாக தான் பில் போட்டிருக்காரு அப்படின்ற ஆதாரத்தோட இப்போதைக்கு நம்ம கார்த்திக் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் அதாவது லாக்கப்பில் இருந்து வெளியில் வந்துட்டார். அவருடைய லஞ்ச வழக்கு விசாரணையில் இருந்து அவர் அந்த தப்பை செய்யலைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து விறுவிறுன்னு கிளம்பி போயிட்டாங்க நம்ம ரம்யா. அதுக்கப்புறமா சண்முகம், அன்னம் இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ரம்யாவை பார்த்து பேசணும், அவங்கக்கிட்ட வந்து நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பாருமா, என்ன இருந்தாலும் லவ் பண்ணியிருக்காங்க இல்லையா, பாசம் அங்கே இங்கே கொஞ்சம் கொஞ்சம் நிறைய குறையாக தான் இருக்கும், அதனால தான் வந்து அவனை வந்து அவள் காப்பாற்றிருக்கா. இப்போ அவனை விட்டுருந்தாலும் வசமாக அவன் சிக்கியிருப்பான், அவனை வந்து ஒரேடியாக ஒழிச்சு கட்டியிருக்கலாம், எல்லாம் இந்த காதல் பண்ணுற பாடு போல் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் செண்பகவல்லியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சண்முகத்தையும் அன்னத்தையும் மட்டும்தான் ரம்யா வந்து உள்ளே வர சொல்லுங்கள், நான் அவங்கள பார்த்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அண்ணன் வந்து இல்லை நான் போக மாட்டேன், மாமா போல இல்லை, அதாவது பெரியத்தான் போல இல்லையா, நான் போக மாட்டேன், சின்னத்தான் போல, அதனால் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லை இல்லை நீ போ, நான் எப்போனாலும் ஆஃபீஸில் தான் இருப்பேன், நான் பார்த்துக்கிறேன், நான் பேசிக்கிறேன், நீங்கள் போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகமாட்டேன்னு சொன்ன நம்ம அண்ணத்தை கார்த்திக் வந்து வலுக்கட்டாயமாக அனுப்பி விடுறாரு. ஆனால் அங்கே உள்ள ரம்யா பேசுகிறது எல்லாமே ஒரு டபுள் மீனிங்கோடு தான் இருக்குது. உங்கள் பையன் நேர்மையானவர் தான், நான் அவ்வளோ சீக்கிரம் அவரை யாருக்காகவும் விட்டு கொடுத்துட மாட்டேன், அவர் ரொம்ப நேர்மையானவர், அவரை மட்டும் இல்லை இந்த ஆஃபீஸில் யாராக இருந்தாலும் நான் அப்படி தான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் கார்த்திகை வந்து நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன் அப்படின்ற வார்த்தையையும் சொல்கிறாங்க நம்ம ரம்யா. இதை வந்து கொஞ்சம் யோசித்து பயன்படுத்திருக்கலாம்.